சந்தியா ராகம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜானகி சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மா வர்றாங்க. அண்ணன் கோவமாக இருக்கும்போது நீங்கள் சமைச்சிங்கன்னா அண்ணன் சாப்பிடுவாங்களா அண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட மாட்டாருதாங்கிறாங்க. சரி, அவங்க நல்லபடியாக சாப்பிடணுமில்ல, இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சமைக்கிறோம் அப்படின்னு பத்மா கேட்குறாங்க. பார்வதியும் பத்மாவும் சமைக்கிறேங்கிறாங்க. ஜானகி ரொம்ப அக்கறையாக சொல்லிட்டு போகிறாங்க. சரி, உப்பு காரமெல்லாம் பார்த்து போடுங்க, கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் அவர் சாப்பிட மாட்டாருங்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அண்ணி, நீங்கள் போங்கங்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். இன்னைக்கு நான் சமைக்கட்டுமான்னு சாரு ஆசையாக கேட்குறாங்க. அப்படியா, சரி, கல்யாணம் ஆனதுக்கப்புறமா இதுவும் வீடு தானே, இப்போவே நீ ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், நீ சமைய அப்படின்னு சொல்கிறாங்க. சாரு சமைக்கிறோங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட மாட ஒத்தாசை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க பார்வதியும் பத்மாவும். சமைச்சு முடிச்சதும் எல்லாமே டைனிங் டேபிள் கொண்டு போகிறாங்க. பெரியப்பாவுக்கு நானே பரிமாறுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சாரு. ஓ, சமைச்ச கையே பரிமாறுறது ரொம்ப நல்லது தானே, சரி நீ பரிமாறுங்கிறாங்க. ரகுராம் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. சாரு பரிமாறுறாங்க. ரகுராம் கேட்குறாங்க, என்ன விருந்தாளியா வந்த பொண்ணை வேலை வாங்குறீங்களே பத்மான்னு கேட்குறாங்க. அண்ணே, அவளா விரும்பி கேட்கும்போது எப்படின்னா வேண்டான்னு சொல்றதுங்கிறாங்க. நாளைக்கு நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கலாம்ல, நான் தான் சமைச்சேங்கிறாங்க சாரு. அதுவும் சரிதாங்கிறாங்க ரகுராம். ரகுராம் சாப்பிட்டு பார்த்ததும் முகம் மாறுது. எனக்கு பசி இல்லைங்கிறாங்க. அண்ணன் என்னென்ன உட்காந்தது எந்திரிச்சிட்டிங்களேங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு பசி இல்லை அப்படின்ட்டு போறாங்க. அங்கே மணிவண்ணன் வர்றாங்க. என்ன சாப்பிடாமையே மாப்பிள்ளை எழுந்திரிச்சு போறாங்களேங்கிறாங்க. அதுதான் பசி இல்லைன்னு எழுந்திரிச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. சிவராமனும் வராங்க. சிவராமனும் என்னாச்சு, அண்ணன் சாப்பிட்டாரா இல்லையான்னு கேட்குறாங்க. இன்னும் சாப்பிடலைங்கிறாங்க. அங்கே பாட்டி வராங்க. ரகுராம் எப்படி சாப்பிடுவான், ஜானகி பக்கத்தில் வந்திருப்பான், அதனால அவன் விருப்பம் இல்லாமல் சாப்பிடாம எந்திரிச்சு போயிருப்பான். அவனே வேண்டாம் விருப்பம் இருக்கும்போது பக்கத்தில் வரலாமான்னு கேட்குறாங்க பாட்டி.
அவனோட
குணம் என்னன்னு தெரிஞ்சிருந்தும் பக்கத்தில் வந்தால் எப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. ஒரு வேளை வேலை அவசரம்னா கூட போயிருக்கலாமல்லன்னு கேட்குறாங்க மணிவண்ணன். ஆ அப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க பாட்டி. மச்சான் சாப்பிடும்போது பாதியில் எழுந்திரிச்சு போக மாட்டாரு, ஏன் போனாரு அப்படின்னு குழப்பத்தால சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க மணிவண்ணன். ஒரு ரூபா எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே முகமெல்லாம் மாறிக்கிட்டு போகுது. ஐயேன்னு துப்புறாங்களுக்குன்னு உட்காந்து ஆம்பளைங்க பூராமே அவங்க முகமெல்லாம் மாறுது.
சாப்பிட்றாங்க.
சாப்பிட்டு பார்க்குறாங்க, துப்புறாங்க. ஐயையோ ஒன்றும் சாப்பிடவே முடியலையேங்கிறாங்க. ஏ பத்மா, யார் சமைச்சது? தங்கச்சி நீ சமைக்கலையா, அதான் இவ்வளோ கொடுமையா இருக்கான்னு கேட்குறாங்க.
யார்
யாருமே சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலையான்னு கேட்குறாங்க பாட்டி. அதான் விடுங்கடா சாமின்னு மச்சான் பாதியிலேயே சாப்பிடாம எந்திரிச்சு ஓடிட்டாருன்னு சொல்றாங்க மணிவண்ணன். இப்படி ஒரு சமையலை நான் வாழ்நாளிலே சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்றாங்க சீனு. டேய், அவங்க வாழ்நாளிலேயே இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்கடா. குழம்புங்கிற பேரில் ஒரு சாம்பார், கூட்டுங்கிற பேரில் ஒரு கூட்டு, பொரியலுங்கிற பேரில் ஒரு பொரியல், அப்பாப்பா இதெல்லாம் சாப்பிட முடியாதுடா. குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கியிருந்தாங்கன்னா கூட இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இந்த சமையல் செஞ்ச கைக்கு வளையலெல்லாம் போட முடியாது, காப்பு தான் போட முடியுங்கிறாங்க மணிவண்ணன்.
இந்த சமையல்
செஞ்சவங்க யாரும் இனிமேல் சமையல் பக்கமே போயிடாதீங்க. சரி பசிக்குது, அப்பளத்தை சாப்பிட்லான்னு பார்த்தா இது என்னடா அது பாதி அப்பளம் பாதி கொப்பளமாக இருக்குதேன்னு கேட்குறாங்க.
ச்சே
அப்பளம் கூட சுட தெரியாதவங்களை சுட்டு தள்ளினா கூட தப்பே இல்லைங்கிறாங்க. ஆமாம், இது யார் செஞ்ச சமையல்னு கேட்குறாங்க பாட்டி. என்ன கடைசி வரைக்கும் யார் சமைச்சதுன்னு சொல்லவே மாட்டீங்களான்னு பாட்டி கேட்குறாங்க. அம்மா இங்கே யாருமே சமைக்கலம்மா, பக்கத்து ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தது இது எல்லாமே அப்படிங்கிறாங்க பக்கத்து ஹோட்டல்ல எல்லாம் வாங்கி அந்த மாதிரி தெரியல, இங்கே தான் யாரோ சமைச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க மணிவண்ணன்.
பத்மா
மூணு பேர் முழிக்கிறத பார்த்தாவே தெரியலையா, இது கூட்டு தயார்.
என்ன
மச்சான் எப்படியோ ஆரம்பத்திலேயே தப்பிச்சிட்டாரு, நம்ம தான் மாட்டிக்கிட்டோம். ஐயோ பசி வேற கில்லுது, சரி வாங்க போலான்ட்டு போறாங்க. ஜானகி வருத்தப்படுறாங்க. ரகுராம் பசியோட போயிட்டாரு, வெளியிலயும் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே, ரொம்ப பசியோடு இருப்பாரு. தனாவும் மாயாவும் வராங்க. என்னம்மா இங்க வந்து நிக்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. ஆமா அப்பா சாப்பிடுவாருன்னு நினைச்சு அவர் சாப்பிடாம போயிட்டாருங்கிறாங்க.
ஓ அவங்க தான் சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியல, நீங்களே சமைச்சிருக்க வேண்டியதானுங்கிறாங்க. என் மேலே கோவமா இருக்காங்க, அதனால தான் நான் அந்த பத்மாவையும் பார்வதியும் நம்பி விட்டேன். ச்சே, இவங்களை நம்பி விட்டது பெரிய தப்பா போச்சு, இல்லைன்னா அத்தைகிட்டயே நான் சொல்லியிருப்பேங்கிறாங்க ஜானகி.
அம்மா
ரொம்ப பசிக்குது எங்களுக்கு, நீ ஏதாவது பண்ணி கொடுமாங்கிறாங்க. சரி வாங்க உங்களுக்காவது ஏதாவது பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஜானகி சமையல் கட்டுக்கு போறாங்க.
நைட்
நைட்ல தூங்க முடியாம மணிவண்ணன் பசிக்குது பசிக்குதுன்னு துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏங்க கிடைக்கும் போது ஏதாவது சாப்பிட்ருக்கணும், அதை சாப்பிடாம வந்து போட்டு இப்போ பசிக்குது பசிக்குதுன்னா இப்போ என்ன பண்ண முடியுங்கன்னு கேட்குறாங்க பத்மா. ஏண்டி வாயிலேயே வைக்க முடியாது, எப்படி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா சாப்பிடுறதுன்னு கேட்குறாங்க. அப்படின்னா நீங்க ஈர துணியை கட்டிக்கிட்டு பேசாம படுங்க அப்படிங்கிறாங்க பத்மா. மாயாவும் தனாவும் தோசை சுட்டு தர சொல்லி தோசை சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சூப்பரா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா மணிவண்ணன் ஏண்டி தங்கச்சி சமையலுக்கு தடை போட்டுட்டு இப்படியெல்லாம் சமையல் பண்ணீங்க, இப்ப சாப்பிட்றதுக்கெல்லாம கிடக்குறோமே அப்படிங்கிறாங்க.
எப்படி
இப்போவே ஏற்குடலும் பெருங்குடலும் புடுங்க ஆரம்பிச்சிச்சு. ஐயோ எப்படியாவது என்னோட உசுரை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிவண்ணன் அங்கே சமையல் கட்டு பக்கம் ஓடுறாங்க. தங்கச்சி எனக்கு ரெண்டு தோசை கொடு, எனக்கு பசியில உயிர் போகுதுன்னு மணிவண்ணன் ஜானகிட்ட கேட்குறாங்க. அண்ணே உட்காருங்கண்ணே இப்போ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தோசை சுடுறாங்க ஜானகி. ஜானகி எனக்கு ரெண்டு தோசை சுட்டு கொடு அப்படின்னு பாட்டியும் வந்து கேட்குறாங்க. அத்தை உட்காருங்க தேங்குறாங்க. ஆமாடி பசினா என் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தெரியல, இன்னைக்கு தான் தெரியுது. சரி ரெண்டு தோசை சீக்கிரமா சுட்டுட்டு வான்னு உட்காந்துருக்காங்க. பத்மா தலை தலையா அடிச்சுக்கிறாங்க. ஐயோ இந்த மனுஷனை என்னதான் சொல்றது, வெக்கமே இல்லாம போய் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருன்னு நினைக்கிறாங்க. அத்தையை கூச்சப்படாம உட்காந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க மணிவண்ணன். அத்தையும் உட்காந்துக்கிறாங்க. சிவராமனன் தூக்க வராம பசியில பசி மயக்கத்துல ஓடி வந்து அண்ணி எனக்கு ரெண்டு தோசை சுட்டு கொடுங்க அண்ணிங்கிறாங்க. உட்காருங்க சுட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சிவராமனும் உட்காந்துக்கிறாங்க. ஜானகி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு மறுபடியும் மறுபடியும் ஓடி ஓடி கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப ரகுராமும் வந்திருக்காங்க. மச்சான் வாங்க உட்காருங்கன்னு கூப்பிடுறாங்க.
தங்க
சமையல் சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு, அதான் வேற யார் செஞ்சாலும் சாப்பிட பிடிக்கல மச்சாங்கிறாங்க மணிவண்ணன்.
கோபம்
வந்தாம இருக்க வேண்டியதான், அதுக்காக சாப்பிடாம இருக்க முடியுமா? இல்ல சாப்பாட்டுல தான் வெறுப்பு காட்ட முடியுமா? நான் யாரையும் மாத்தல, சமைக்க வேண்டான்னு சொல்லல, அவங்க அவங்க வேலையை எப்பவும் போல செய்யலாமேங்கிறாங்க ரகுராம்.
ஆமாம்
மச்சான் வேற யாருக்கும் வேற வேலையெல்லாம் கொடுக்கவே கூடாது, அதுலயும் என் பொண்டாட்டிக்கு மட்டும் இந்த வேலையை கொடுத்தோம் பாதியிலேயே உசுர் போயிரு மச்சாங்கிறாங்க மணிவண்ணன். ஜானகி ஓடி வந்து ரகுராம் கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு ரெண்டு தோசை ஊத்திட்டு வரேன் நீங்களும் சாப்பிட்டு போங்கங்கிறாங்க. இல்ல எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பெரியப்பாவுக்கும் பசிச்சதுனால தான் இங்கே வந்துட்டு போறாங்க, ஆனா கேட்டதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போறாருங்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அவரும் இங்க வந்துருவாருன்னு சொல்றாங்க.
மணிவண்ணன்
அத்தை எனக்கும் பசிக்குது, எனக்கு ரெண்டு தோசை எடுத்துட்டு வாங்க தேன்னு சீனு ஓடி வந்து கொந்துக்கிறாங்க. அடே நீயும் வந்துட்டியான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். ஆமாமா வெளியில எப்படி கேட்கறன்னு தெரியாம ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க அத்தை, அவங்களுக்கு சேர்த்து எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க சீனு.
டேய்
நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாரையும் இங்க வர வச்சிடாதடா, மாவு மிச்சம் இருந்தா அவங்க வந்து சாப்பிட்டோம், அவங்க அதனாலதான் இன்னைக்கு நம்ம சாப்பிடாமையே கிடந்தோம் தெரியுமாங்கிறாங்க.
அண்ணே
எல்லாத்துக்குமே மாவு இருக்கு, எல்லாம் வயிறார சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க ஜானகி. உன் மனசு யாருக்குமா வருங்கிறாங்க. அப்படி இருந்து ஜானகி ரகுராமையே நினைச்சு பாக்குறாங்க. இல்ல எனக்கு பசிக்கலேன்ட்டு போனதை நினைச்சு பாக்குறாங்க ஜானகி. அடுத்த நாள் காலையில ஜானகி அங்க பிரதர்சனம் பண்றாங்க. கூட ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்றாங்க. சாமியை கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க ஜானகி.
பக்கம்
ரகுராமும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஜானகியை பார்த்ததும் அப்படியே திரும்ப பாக்குறாங்க. ஐயர் பார்த்துட்டாங்க. ஐயா வாங்க ஐயா, அம்மாவை கூட்டிட்டு போறதுக்கு தானே வந்தீங்க, நீங்க அப்படியே போறீங்களே வாங்க ஐயான்னு கூப்பிடுறாங்க. அர்ச்சனை பண்ண தானே வந்தீங்க, யார் பேர்ல அர்ச்சனை பண்றது, நீங்க எப்பவுமே ஐயா பேர்ல தானே பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ரகுராம் பேர்ல அர்ச்சனை நடந்துட்டு இருக்கு. ஜானகி சாமி கும்பிடுற சாக்குல ரகுராம் பார்த்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணினது பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்குறாங்க. பிரசாதத்தை கொடுத்துட்டு ஐயர் சொல்றாங்க, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த இந்த சித்திரை வெயில்ல வேண்டுதலுங்கிற பேர்ல ஏமா உங்க உடம்ப இப்படி வருத்திக்கிறீங்கன்னு கேட்குறாங்க ஐயர். உங்க வேண்டுதல் எல்லாம் அம்பாள் காலில் வைங்க, அவ கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பா.
வேண்டுதலெல்லாம் செய்யறக்கு அதுக்குன்னு ஒரு கால நேரமெல்லாம் இருக்குமா? இல்லைங்க சாமி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு தான் இந்த வேண்டுதல்னு சொல்றாங்க அபிராமி. சீனுவும் மாயாவும் அவங்க ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. பெரியப்பா கிட்ட போய் இப்பவே நம்ம காதெல்லாம் சொல்லிடலான்னு கேக்குறாங்க மாயா.
இந்த
கல்யாணத்தை நிறுத்தலாம் வா போலான்னு கூட்டிட்டு போறாங்க. ஏ மாயா மாயான்னு பின்னாடியே போறாங்க. வா வந்து பெரியப்பாட்ட பேசுவா அப்படின்னு சீனுவோட கையை பிடிச்சிட்டு மாயா வந்து இழுத்துட்டு வந்து ரகுராம் முன்னாடி விட்டுறாங்க.
சீனு.
ரகுராம் கேக்குறாங்க, என்னப்பா என்ன விஷயம்னு கேக்குறாங்க. சீனு சொல்ல முடியாம தயங்கி நிக்கிறாங்க.
சீ.
இன்னும் மாயாவோட காதலை அந்த வீட்டுல சொன்னதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேர்த்தோட காதலை ஏத்துக்கிறாங்களா இல்ல யாருமே ஏத்துக்க மாட்டாங்கன்னு சீனு தானே முடிவெடுத்துக்கிட்டு இப்ப மாயாவை கோளாறா கூட்டிகிட்டு போய் அவங்களே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் பிரம்ம வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுல வந்து நிற்கும் போதும் அந்த வீட்டுல மறுபடியும் ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்குமா அப்படிங்கிறதையும் வர எபிசோட்ல பார்க்கலாம்.